ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். simma rasiக்கு அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? 2025 ஆண்டு அக்டோபர் 13 நடக்குதுங்க. இது 3 மாசம் நடக்கக்கூடிய நிகழ்வு. இந்த 3 மாசத்துல குரு பகவான் வந்து பாருங்க தனது உச்ச நிலையை வந்து அடைவார். அப்ப சிம்மத்துக்கு வந்து இது வரைக்கும் 11ல இருந்தாரு, இப்ப 12ல் வருகிறார். 12ல் சுப குரு சுப விரயம். 12ஆம் இடம்னாலே விரயம்தான், எக்ஸ்பென்சிவ், வெளியே போறது, நம்ம கையில இருக்கிற காசு அப்படியே தண்ணி மாதிரி செலவு பண்றது. ஆனா குரு போன்ற கிரகங்கள் இங்க குரு 12ல வந்தாலே உங்களுக்கு என்ன தருவாருன்னு கேட்டீங்கன்னா நல்லா சம்பாதித்து கொடுப்பார். நீங்க நல்லா சம்பாதிப்பீங்க, அந்த காசை அப்படியே செலவு பண்ணுவீங்க. எதுக்கு செலவு பண்ணுவீங்க? சுப செலவுகள். இப்போ தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்ச கணக்குல வரும். இப்போ வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க, அது பணம் வரல இது வரைக்கும்னா அந்த பணம் இந்த 3 மாசத்துல நல்லாவே வரக்கூடும். நல்ல ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ வரக்குள்ள பணத்தை வந்து 2 மடங்கு கொடுப்பார். 2 மடங்கு கொடுத்து அதை 3 மடங்கு செலவு பண்ண வைப்பார். அந்த செலவு எதுக்குன்னா வீடு கட்டுறதுக்கு, வாசல் வாங்குறதுக்கு, அதே மாதிரி பாருங்க நகை, தங்க நகை வாங்குறதுக்கு, தங்க நகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஏன்னா குரு தான் தங்க நகை. இந்த தடவை குருவின் உடைய அதிசார குரு பயிற்சியால தங்கம் ஆல்ரெடி 10,000 தொட்டுருச்சு. மேலும் வந்து அது எகிரிட்டே போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி 1 கிராம், 2 கிராம், 3 கிராம்னு நம்மளுடைய மனைவிக்கும் மக்களுக்கும் சேர்க்கலாம். அப்போ இதில் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அந்த மாதிரி செலவுகள் பண்ணிக்கலாம். மற்றும் வந்து பாருங்க வாகனம் வாங்குறது, குறிப்பாக வந்து வண்டி வாகனம். இப்போ நீங்கள் குரு பகவானை எடுத்துக்கிட்டாலே செலவுகளை வந்து நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ கார் போன்ற இதெல்லாம் வந்து நீங்கள் வாகனம் வாங்கலாம். அப்போ காரை தொழிலாக பண்ணுறவங்களுக்கும் இந்த குரு வந்து பாருங்கள் 1க்கு 2 கார் வாங்கி டிராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கக்கூடும். தங்க நகை நமக்கு வந்து கண்டிப்பாக வரக்கூடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இவங்களுக்கு வந்து வீடு கட்டுறது. இந்த வீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் போட்டிங்கன்னா இந்த வீடு கண்டிப்பாக வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே மாறக்கூடும். அதை சுபகுருவாக மாற்றுவார். இப்போ இந்த குரு என்ன பண்ணுவார்னா இன்னொரு ஸ்பெஷல் எடிஷன் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் உள்ள சனி பகவானை தனது 9ஆம் பார்வையாக அவர் வந்து தொடர்பு கொள்கிறார். அப்போ குருவின் பார்வைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. ஏன்னா சுபகிரகம் இல்லையா, மற்ற எந்த கோள்களுக்கும் இல்லாத தனி மரியாதை, அதாவது பிரிஸ்டீஜ் பீப்புள்னாலே குரு தான். அப்போ குரு எங்க நின்னாலும் அவர் வந்து யோகம் தான். அதில் அவர் உச்சம் பெற்று உங்களுடைய அந்த அஷ்டம சனியை பார்க்குறாரு. அப்போ அஷ்டம சனியில நம்ம இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் வந்து பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடும். அப்போ இதில் வந்து நிச்சயமாக நீங்கள் திடீர் அதிர்ஷ்டம், நம்ம ஏற்கனவே 8ஆம் இடம் வந்து திடீர் அதிர்ஷ்டம் சொல்லியிருப்போம். அது குரு போன்ற கிரகங்கள் பார்க்கல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பூஸ்ட் எனர்ஜியை கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ 40 வாட்ஸ் பல்புக்கு நீங்கள் இன்னொரு 60 வாட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா 100 வாட்ஸ். அப்போ பிரைட்டாகவே இருக்கக்கூடும். குரு போன்ற கிரகங்கள் வந்து அனுகிரகத்தை கொடுப்பார், அருளை கொடுப்பார், பொருளை கொடுப்பார், தனத்தை கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார், நிச்சயமாக வெற்றியை வந்து கொடுப்பார். இது எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ கண்டிப்பாக நன்மையை வந்து பண்ணக்கூடும். அதே மாதிரி பாருங்க 12ஆம் இடத்துல வந்து திருமணம்.
திருமணம் எப்படி சார் பாசிபிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணத்துக்கும் செலவுக்கு நம்ம காசு வேணும். 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கொடுத்து நம்ம திருமணம் பண்ணுறோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து பாருங்கள், ஒரு ஆண் பெண்ணுக்கு வந்து இந்த இடத்துல கையில் காசு வேணும். அப்போ காசு வரத்துக்கு குரு காசை கொடுப்பாரு, அதை சுபமாக மாற்றுவார். திருமணம் சுபம், அப்போ வீடு கட்டுறது சுபம், குழந்தை பிறப்பது சுபம். இது எல்லாமே சுப செலவுகளை தான் சிம்ம ராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க 3 மாதங்கள். ஸோ 3 மாதம் சரிங்களா, 3 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு 90 டேஸ் உங்களுக்கு யோகம்தான், இதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இதில் வந்து பாருங்கள், வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணலாமா சார்? 12ஆம் இடம் வெளிநாடு. 8 12 கான்செப்ட் இருந்தால் தான் ஒரு மனுஷன் உள்ளூரில் சம்பாதிக்காத வெளிநாட்டில் போயிட்டு சம்பாதிப்பான். அவர் சொல்லுவார் இல்லையா, உனக்கு இங்கெல்லாம் செல்வாக்கே இல்லைப்பா, உனக்கெல்லாம் வேஸ்ட்டுப்பான்னு சொல்லுவாங்க, நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லைப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம இங்கே சம்பாதிக்க முடியல, வெளிநாட்டுக்கு போகல நம்ம 2 மடங்கு சம்பாதிப்போம். ஏன்னா நம்மளுடைய கிரகம் அங்கே தான் வேலை செய்யும். அது பேர் வந்து பிளேஸ் கர்மா. இப்போ பிளேஸ் கர்மா வந்து பாருங்கள், 12இல் குரு பகவான் வரக்குள்ள நிறைய பேர் வெளிநாடு ட்ரை பண்ணுறீங்களா, கடன் கழுத்தை நெரிக்குது சார் அப்படின்னா இந்த தடவை 3 மாதம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக வெளிநாட்டு போவீங்க. இதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ வெளிநாட்டில் பணத்தை கொடுப்பார், பொருளை கொடுப்பார். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பாருங்கள், நிறைய பேர் இந்த லாட்ரிலாம் வாங்குறாங்க. இந்த லாட்ரியில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய நம்பர் வந்து கிளிக் ஆகக்கூடும். So Malaysia, Dubai, so Europe countries, எல்லா கண்ட்ரிஸ்லையுமே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த தடவை வந்து குரு அதிசார குரு பயிற்சி உச்சம் பெற்ற குருக்கு எப்போதுமே வந்து பாருங்கள் நிச்சயமாக வெற்றியை தான் கொடுக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், நட்சத்திரங்கள் அப்படின்னா நட்சத்திரங்கள் வழியே உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். எப்படி அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரம், மகம் மற்றும் உத்திரம். இப்போ உதாரணத்துக்கு இவங்களுக்கு ஒரு இப்போ மக நட்சத்திரம் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பாருங்க, ஒரு சந்திர திசை நடக்குது, சந்திர திசையில ஒரு குரு புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கண்டிப்பாக இந்த குரு 3 மாதத்துக்கு சிறப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்கு வந்து பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு சனி திசை நடக்குது, சனி திசையில குரு புத்தி நடக்குதுன்னா அப்போ இந்த அதிசார குரு சிறப்பாக இருக்கும். இல்லை குருவோட அந்தரமாச்சும் போகணும், குருவுடைய தற்பறையாச்சும் போகணும். ஸோ ஈவன் ஏன் நீங்கள் குருவுடைய ஓரை எடுத்துக்கிட்டாலும் வியாழக்கிழமை எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அந்தந்த கிரகங்கள் தன் கடமையை சரியாக செய்யும். ஸோ simma rasi பயப்பட வேண்டாம். நிச்சயம் இந்த குரு பகவான் வந்து சுப செலவுகள், சுப விரயத்தை வந்து நிச்சயமாகவே உங்களுக்கு வந்து கொடுப்பார். முக்கியமாக உங்களுக்கு வந்து இந்த திருமணம், வீடு, வாகனம், வெளிநாடு எல்லாத்தையுமே கொடுப்பார். கல்விக்கும் கண்டிப்பாக குரு 12ல இருக்குள்ள உங்களுக்கு வந்து கல்விக்கு வந்து உதவித்தொகையெல்லாம் நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். ஸோ நல்லாவே இருப்பீங்க. முக்கியமாக உங்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணலாம் சார் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85%, 85% வந்து சிம்மத்துக்கு வந்து சிறப்பாக இருக்கும். தெய்வங்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள். குருனாலே சித்தர்கள். ஸோ 18 சித்தர்கள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். இதை சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வழியே நீங்கள் வந்து அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஸோ அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். பூரம் ஆண்டாள் சொல்லியிருப்போம், மகம் வந்து பார்த்தீங்கன்னா கோபுர கலசம் சொல்லியிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்திரம் வந்து சுவாமி ஐயப்பன் இது சொல்லியிருப்போம். இதை வழிபாடு பண்ணுங்க. எப்போதுமே நம்ம நட்சத்திரம் நம்ம கூடயே டிராவல் பண்ணுங்க, அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. உங்களுடைய சிம்ம ராசிக்கு வந்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் இந்த குரு பயிற்சியிலிருந்து யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.